வணக்கம் நண்பர்களே, இன்றைய தேவியின் பயணம். உன்னை வெறுப்பவர்களை பற்றி நினைத்து கவலை கொள்ளாதே, அவர்களுக்கு உன் அன்பை பெற தகுதி இல்லை என நினைத்துக்கொள்.
நண்பர்களே, வாழ்க்கையில் வந்து உங்களை யாராவது வெறுத்துட்டாங்கன்னா அதுக்கு நீங்கள் கவலைப்பட வேண்டிய தேவையே இல்லை. ஏன்னா உங்களுடைய அன்பை பெறதுக்கு அவங்களுக்கு தகுதி இல்லைன்னு நினச்சிக்கோங்க. அதை விட்டுட்டு உங்களை நீங்களே கஷ்டப்படுத்திக்க வேண்டிய அவசியமே கிடையாது. வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போயிட்டே இருங்க.
பொய் சொல்லி தப்பிக்காதே, உண்மையை சொல்லி மாட்டிக்கொள். பொய் வாழ விடாது, உண்மை சாக விடாது.
நண்பர்களே, வாழ்க்கையில் ஏதாவது சின்னதாக தவறு பண்ணிட்டோம்னா பொய் சொல்லி அந்த இடத்துலேருந்து தப்பிக்கணும்னு நினைக்கவே செய்யாதுங்க. அந்த இடத்துல உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்து வெளியே வர பாருங்க. ஏன்னா பொய் வந்து வாழ விடாது, உண்மை வந்து நம்மளை சாகவும் விடாது. நண்பர்களே, வாழ்க்கையில் முடிஞ்ச வரைக்கும் நேர்மையான வழியில் இருங்க, உண்மையாகவும் இருங்க. வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். வாழ்க்கையில் வர எல்லா கஷ்டமுமே நம்மளை விட்டு விலகி போயிடும். நன்றி நண்பர்களே.